3 இந்திய வீரர்கள் சொதப்பினால் ஆசிய கோப்பை பாகிஸ்தானுக்குத்தான். அதிர்ச்சி ரிப்போர்ட். ஆசிய கோப்பை 2025 தொடர் இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டது. செப்டம்பர் 9ஆம் தேதி தொடங்கிய ஆசிய கோப்பை செப்டம்பர் 28உடன் முடிவடைகிறது. T20 வடிவில் நடைபெற்ற இந்த தொடர் மொத்தம் 8 அணிகள் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது. அதில் ஏ பிரிவிலிருந்து இந்தியா, பாகிஸ்தான் அணிகள் சூப்பர் 4 சுற்றுக்கு தகுதி பெற்றன. ஐக்கிய அரபு அமீரகம், ஓமன் அணிகள் வெளியேறின. பி பிரிவிலிருந்து இலங்கை, வங்கதேசம் அணிகள் சூப்பர் 4 சுற்றுக்கு சென்றன. ஆப்கானிஸ்தான், ஹாங்காங் அணிகள் வெளியேறின. மேலும் சூப்பர் 4 சுற்றில் இந்திய அணி 3 போட்டிகளை வென்று இறுதிப் போட்டிக்கு சென்றது. பாகிஸ்தான் அணி இந்தியாவிடம் மட்டும் தோல்வியடைந்து மற்ற இரு அணிகளையும் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு வந்தது. வங்கதேசம் மற்றும் இலங்கை அணிகள் வெளியேறிவிட்டன. துபாய் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெறும் இறுதிப் போட்டியில் இந்தியா, பாகிஸ்தான் அணிகள் இந்திய நேரப்படி இரவு 8 மணிக்கு மோதுகின்றன. நடப்பு ஆசிய கோப்பை தொடரிலேயே இந்தியா, பாகிஸ்தான் அணிகள் இதுவரை 2 முறை மோதியுள்ளன. 2 முறையும் இந்தியா இரண்டாவது பேட்டிங் செய்து இரண்டிலும் எவ்வித அழுத்தமுமின்றி எளிமையாக வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த வகையில் தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக இன்று மீண்டும் ஒரு முறை பாகிஸ்தானை இந்தியா எதிர்கொள்கிறது. பாகிஸ்தான் இந்த தொடரில் மிக சுமாரான ஆட்டத்தையே ஆடி வெளிப்படுத்தியிருந்த நிலையில் T20 போட்டிகளில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்பதால் இறுதிப் போட்டி மீதான எதிர்பார்ப்பு அதிகமாயிருக்கிறது. அந்த வகையில் இந்திய அணிக்கு முன்னர் விளையாடிய 2 போட்டிகளைப் போல் எளிமையாக இருக்காதென்றும் பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த போட்டியில் அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, ஹார்திக் பாண்டியா ஆகியோர் காயத்தில் சிக்கியிருப்பதாக கூறப்படும் நிலையில் அவர்களில் யார் யார் விளையாடப் போகிறார் என்பதே பெரிய கேள்வியாக உள்ளது. அப்படியிருக்க இன்றைய போட்டியில் இறுதிப் போட்டியில் இந்திய அணியின் 3 வீரர்கள் தான் வெற்றிக்கு முக்கியமானவர்களாக இருப்பார்கள். அதில் முதலாவதாக அபிஷேக் சர்மா. இந்த தொடர் முழுவதும் சிறப்பாக விளையாடி வரும் அபிஷேக் சர்மா இறுதிப் போட்டியிலும் சிறப்பாக விளையாட வேண்டும். இல்லை என்றால் பேட்டிங்கில் பெரிய அளவு தாக்கம் இருக்காது. அடுத்ததாக குல்தீப் யாதவ். இந்த தொடரில் சிறப்பாக பவுலிங் போட்டு வரும் குல்தீப் யாதவ் இந்த போட்டியிலும் சிறப்பாக செயல்பட வேண்டும். மேலும் சஞ்சு சாம்சன் ஓப்பனிங் விளையாடி வந்த சஞ்சு சாம்சன் இந்த தொடரில் புதிய ஸ்பாட்டில் நம்பர் 5இல் களமிறங்குகிறார். அதுவும் இலங்கைக்கு அணிக்கு எதிரான கடைசி போட்டியில் தனது இயல்பான அதிரடி ஆட்டத்தை விளையாடியதன் மூலம் அவரது தன்னம்பிக்கையும் அதிகமாயிருக்கும். இவரும் இந்த போட்டியில் சிறப்பாக விளையாடினால் மட்டுமே நம்மால் வெற்றியை பெற முடியும். மேலும் இந்த தொடர் முழுவதும் சிறப்பாக விளையாடாத சூரியகுமார் யாதவ் இந்த இறுதிப் போட்டியில் சிறப்பாக விளையாட வேண்டும் என்பதே பலரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.